spiritual jothidam tv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி பலன்கள் தான் சொல்ல போகிறோம். இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவகிரகத்திலே படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து இதுகாலம் வரைக்கும் இருந்தார். இப்பொழுது வருகின்ற 18.1.2025 அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதுன ராசிக்கு செல்கிறார். அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற 7/4/2025 வரை அங்கே இருப்பார். அப்போ இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது. வக்ரகால பலன்களை இப்பொழுது அடியேன் 12 ராசிக்கும் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலன் சொல்ல போகிறேன். திருப்பி பழையபடி மிதுன ராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார். அந்த மிதுன ராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு 4, 7, 8 என்ற மூன்று பார்வைகளாக கன்னி ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார், மகரம் ராசியை பார்க்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள், நாட்டுக்கு என்ன பலன்கள், இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம். அப்போ பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருக்கும்பொழுது வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும். சாதாரண நிலையில் இருக்கிறதுக்கும் வக்ரம் குணம் மாறி இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வகையிலே வக்ரகதியிலே இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன், படைத்தளபதி, ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர், போராடும் குணம் கொண்டவர், இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள். சகோதரகாரகன், பூமிக்காரகன், பூமிக்கு உண்டான காரகன், இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்பது புதனுடைய வீடாக சொல்லப்படுது. அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும். இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி, படிப்பு கல்வியை விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அதை கற்றுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள். அது இல்லாமல் நாட்டுக்கு பார்க்கும் பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை பொதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார். அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்பட போகிறது. அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும். தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படும். மற்ற ஏனைய கல்வி கற்பவர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும். அறிவுத்திறன் விளங்கும். சுயமாக சிந்திப்பார்கள். மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும். இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வழிபாடு என்ற போது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும். செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவுடைய வீடு. குருவுடைய வீடு என்ற பொழுது செவ்வாய் இராணுவம், காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்க வழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திருந்துவார்கள். அடுத்ததாக இராணுவத்திலே உயர் அதிகாரிகள், இராணுவத்தில் உள்ள உயர் அதிகாரிகள், நிர்வாகத்தில் உள்ளவர்கள், அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும். இதெல்லாமே இந்த குருவோட வீட்டை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நெடு நாட்களாக அங்கே இருக்கப் போகிறார். கிட்டத்தட்ட ஒரு 70-78 நாட்களாக இருக்கப் போகிறார். அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசின்றது சனி பகவானோட வீடு. சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி, நேர்மை, சத்தியத்தை நிலைநாட்டக்கூடியவர் சனி பகவான். அந்த தன்மையும் கண்டிப்பாக பார்க்கும்போது அது வெளிப்படத்தான் செய்ய போகுது. பெரும்பாலும் பெண்கள், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். அவர்களை பாதுகாப்பு நலன் கருதி தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள், அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள். அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி 12 ராசிக்கும் உள்ள பலன்களை சொல்ல இருக்கிறேன். மேசராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இருந்து 6, 9, 10 இந்த மூன்று இடங்களையும் பார்வையிடுகிறார். அவருக்கு 3 பார்வைகள் உண்டு. தன்னுடைய ராசியிலிருந்து 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை, இந்த 3 பார்வைகளும் அவருக்கு உண்டு. அந்த வகையில் இப்பொழுது மேசராசிக்காரர்கள் பார்க்கும்போது செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகவும் நல்ல ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. சகோதர ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் சொல்லலாம். அது இல்லாமல் வீரியம், வெற்றி, சிறு சிறு விபத்துகள் கொடுப்பது, இதெல்லாமே சொல்லக்கூடிய தைரியம், இதெல்லாமே சொல்லக்கூடிய ஸ்தானங்களாக விளங்குகிறது. பெரும்பாலும் பாப கிரகங்கள் 3, 6, 11 இருப்பது நல்லது. அந்த வகையில் மூன்றாம் இடத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருப்பது மேசராசிகள், அது rasi அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் இருப்பது ரொம்ப விசேஷமான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இளைய சகோதரர் மூலம் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும், தைரியம், தன்னம்பிக்கை அது மூலியமாக ஏற்பட்டு இதனால் வரைக்கும் கொஞ்சம் சோர்வாக இருந்திருப்பீங்க, சுறுசுறுப்பு குறைஞ்சிருக்கும். அதெல்லாமே இப்போ நல்லா திருப்பி வந்துடும் உங்களுக்கு. மீண்டும் புத்துயிர் பெற்று எழுந்து சாதனை புரிவீர்கள். நிறைய வேலை எடுத்து போட்டு செய்வீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பதனால உத்தியோகத்தில் இல்லாதவங்களுக்கு எல்லாமே உத்தியோகம் இப்போ கிடைக்கும். அது ஒரு நல்ல உத்தியோகம் அமையும். அதுக்குண்டான வருமானங்கள் கிடைக்கும். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு எல்லாமே கிடைக்கும். கடன் இருந்ததுன்னா அது கொஞ்சம் தீர்ந்து வழி பிறக்கும். கடன் தீர வழி பிறக்கும். வழக்குகள் எல்லாமே நல்ல நிலைமைக்கு முடிவுக்கு வர மாதிரி தான் அமையப்போகுது. உடம்புல நோய் நொடிகளும் அவ்வளோ பெருசாக வரப்போகிறதில்ல. வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் போயிடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இப்படி தான் இருக்க போகுது. அடுத்ததாக உங்களுடைய தகப்பன் ஸ்தானத்தை பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்க்குறார். அப்பொழுது தந்தையார் வழியில் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படும். வீண் சண்டை வம்பு வழக்குகள் தான், அதெல்லாமே சரியாக போயிடும். அது இல்லாமல் பிரார்த்தனை வேண்டுதல்கள் அப்படி எல்லாமே இருந்திருந்தால் அதை நிறைவேற்றிக்கலாம் நீங்கள். அது இல்லாமல் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பதனாலும் தொழில் வியாபாரம் இதெல்லாமே விருத்தியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் முன்னேற்ற முயற்சி கிடைக்கும். வியாபாரத்தில் விஸ்தரிப்பு செய்வீங்க, டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. அப்போது அதுக்குண்டான வருவாய்கள் வரத்தானே செய்யும். இதெல்லாமே நடக்க போகுது. போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்டு அது மூலிமா வெற்றி பெற போகிறீங்க. இதெல்லாமே நடக்கும். இந்த மாதிரி இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு செவ்வாய் வக்ரகதி பலன்கள் நடக்க போகுது. அப்போ இந்த செவ்வாய்க்கு நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில் நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்யலாம். இல்லை என்றால் ஒரு ஆரத்தி மட்டும் கூட எடுத்துக்கலாம். அவருக்கு உரிய செவ்வாய் சிகப்பு ஆடை அணிவித்து துவரை தானம் அளிக்கலாம், அல்லது துவரை சுண்டல் செய்து விநியோகம் பண்ணலாம். அந்த துவரையை தங்கள் கைகளால் வைத்து 9 விளக்குகள் போட்டு வர வேண்டும். பெரும்பாலும் மாலை வேலை பண்ணுவது தான் பரிகாரத்துக்கு உகந்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது விபத்தில் உறுப்புகளை இழந்தவங்களுக்கு உதவி பண்ணலாம், ரத்தம் இழந்தவங்களுக்கு ரத்த தானம் பண்ணலாம், ரத்த தானம் முகாம் நடக்கும்போது அங்கே போய் கலந்துக்கலாம், இதெல்லாமே செய்யலாம். இதுதான் உங்கள் ராசிக்குரிய தான தர்மங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த செவ்வாய் வக்ரகதி பலன்கள் நீங்கள் ஈஸியாக கடந்து வந்துடுவீங்க. பெரும்பாலும் உங்கள் செவ்வாய் நல்லது தான் செய்வார். உங்கள் ராசியே இருக்கிறனால நல்லது தான் செய்ய போகிறார். அது இல்லாமல் சகோதர ஒற்றுமை உறுதியாகும். இது வரைக்கும் சண்டை சச்சரவு போட்டிருப்பீங்க, அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், அவங்க எல்லாமே ஒற்றுமையாக இருப்பாங்க. எல்லோரும் ஒன்றிணைந்து செய்வீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் முழு ஈடுபாட்டோடு அதை செஞ்சு நல்ல நிலைமை கொண்டு வர போகிறீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அதனால் இந்த செவ்வாய் வக்ரகதி பலன் வந்து ரொம்ப விசேஷமாக தான் மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தானமெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக அந்த செவ்வாய் பகவானுடைய அருள் கிடைத்து நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க. இது இல்லாமல் செவ்வாயுடைய அதிதேவதையாக முருகப்பெருமாள் வழங்கி வருகிறார். அந்த முருகப்பெருமானுக்கு நீங்கள் கிருத்திகை, சஷ்டி, விசாகம் இந்த போன்ற நாட்களில் வழிபாடு செய்யலாம். அல்லது செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்து வரலாம். ஒவ்வொரு முருகஸ்தலங்களும் சென்று வரலாம்.
இதெல்லாமே செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் முருகருக்கு பாலாபிஷேகம் செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். காவடி எடுத்து வழிபடலாம். தீராத பிரச்சனைகள் இருந்தால் காவடி எடுத்து வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதனால் இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றத்துக்கு மேலே ஏற்றம் தான் நடக்கும்னு ரிஷபராசிக்கார் சொல்ல போகிறேன்.
ஆண்டவனை காண்பாய்,
ரிஷபராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் வந்து வக்ரகதியில் அமர்ந்திருக்கார்.
தெய்வத்தை காண்பாய் அப்படின்னு சொல்லிட்டு
அவர் பார்வை பெறும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 5, 7, 8 இவ்வாறு பார்க்கப்படுகிறார்.
சொல்ல வரேன். என்னோட
அவருடைய பார்வை படக்கூடிய இடங்கள்.
என்னோட கருத்து
இதை வைத்து பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தில் வந்திருப்பதனால் கொஞ்சம் கவனம் தேவை.
உலகத்துல எங்கேயும் போக
கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். எது இருந்தாலும் எழுத்து மூலமாக இருக்க வேண்டும். வாய் வார்த்தை இருக்கக்கூடாது. நீங்கள் பணம் வாங்கினாலும் பணம் கொடுத்தாலும் எழுத்து மூலமாக இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு ஜாமீன் போடாமல் இருக்க வேண்டும். இதை நீங்கள் கடைபிடித்து வர வேண்டும். அது நம்ம குடும்பத்தில் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும், தற்காலிகமாக வந்து போகும், அவ்வளோதான். மனஸ்தாபங்கள் கணவன் மனைவிடையே, குழந்தைகளிடையே, உற்றார் உறவினரிடையே இது மாதிரி நடக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் ஒத்து போகிறதுக்கு உண்டான விஷயங்களில் அமைதி காத்து அந்த இடத்தை விட்டு அகன்று சென்றால் கண்டிப்பாக அந்த பிரச்சனை நல்ல ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அடுத்ததாக கல்வியில் இருந்த கொஞ்சம் மந்த நிலை மீண்டும் தொடரக்கூடிய அமைப்பாக தான் இருக்க போகுது. அப்போது முயற்சியாக இருக்கணும். முயற்சியில் விடாமுயற்சி. எந்த ஒரு படிப்பு பாதியில் நின்று இருந்தாலோ அதை விடாமுயற்சியோட அதை தேர்ச்சி பெற பாடுபட வேண்டும். உங்களோட உழைப்பை கொடுக்க வேண்டும். இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க.
பாட்டாகி ஆகிட்டு இருக்கு.
அடுத்ததாக உங்களுடைய
இந்த மாதிரி கவிதைகளையும்
ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால்
ஸ்டோயிக் ஃபீலிங்ஸ் ஆகிட்டு
கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டாகும்.
பாடிட்டே பண்ணுவாரு.
அது புதனுடைய வீடாக இருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் வக்ரகதி ஆன உடனே புத்திர பாக்கியம் ஏற்படும்.
அதை அந்த மாதிரி சாங்ஸ்,
அது இல்லாமல் பூர்வ புண்ணியம்,
சாங்ஸோ ஏதோ ஒரு தன்னம்பிக்கை சாங்ஸோ
அந்த ஆசீர்வாதம், முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஒரு புனித தமிழ்ல நல்லா
நிறைய பயணங்கள் மேற்கொண்டு அதன் மூலியமாக பலனடைவீர்கள்.
அப்படி ஒரு 10 செகண்ட்
வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா நல்ல நிலைமைக்கு தான் இருக்க போகுது. அக்கம் பக்கத்து வீட்டாக இருக்கவங்க, உங்களுடைய தொடர்போடு இருக்கிறவங்க எல்லாமே இப்போது ஏன் இருக்காங்கன்னு அப்படி இருந்திருக்கும்.
அப்படி ரெண்டு ரெண்டு ஒருத்தரை வச்சு பண்ணாங்க.
இப்போ இனிமேல் அவங்க உதவி பண்ணும்போது ஆஹா நம்மளுக்கு இருக்கிறது நல்லது தான்.
பேசி
எப்பயுமே நண்பர்கள் உறவினர்கள் வந்து என்றைக்குமே கூட உதவிகரமாக தான் இருப்பாங்க. சில சில நேரங்களிலே விலகி போவார்கள், திரும்பி விரும்பி வந்து விடுவார்கள்.
ஒரு கவிதையை தமிழ் இலக்கிய நடையில ஒருத்தர் அதை கேட்டுட்டு அதை அதை
இதுதான் உண்மையான விஷயம். இப்போ அந்த மாதிரி உதவி பண்ண போகிறாங்க வந்து.
ஒருத்தர் சொல்லும் போது
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய நினைத்த எண்ணம், ரொம்ப நாளாக நினைச்ச ஏதாவது ஒரு பிளான், பெரிய திட்டம் போட்டு வச்சுருந்துருப்பீங்க, அது வந்து இப்போ பலிக்கும்.
இது ஒன் ஆஃப் சஜஷனு. நீங்க இது என்னன்னா ஒரு இன்ஸ்டாகிராம்
அதுக்கு உண்டான நேரம் இப்போ வந்திருக்கு. நேரங்காலம் வரணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான். அப்போ கண்டிப்பாக அந்த திட்டம் வந்து இப்போ பலிக்க போகுது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், மனஸ்தாபம் ஏற்படும்.
இதை யாரும் ஃபாலோ பண்ணல. உங்களோட டீட்டெயில்
பார்த்து பேச வேண்டும். அந்த பேச்சில் தான் கடுமை இருக்கக்கூடாது, அன்பு இருக்கணும். அந்த வார்த்தைகளும் நல்ல வார்த்தைகளை தான் வரணும். அப்படி இருந்தால் தான் நல்ல நிலைமையில் இருக்க முடியும். சுடு சொல்லுவாங்க இல்லையா, கடுமையாக பேசிட்டோன்ற இல்லையா, அந்த மாதிரிலாம் நடக்கூடும். அதை தவிர்க்க வேண்டியது. அதுக்கு பெரும்பாலும் அமைதியாக இருக்க வேண்டும், அல்லது இடத்தை விட்டு சென்று விட வேண்டும். இது மாதிரி இருக்கணும். இது இல்லாமல் உங்களுடைய பங்குதாரர்கள், கூட்டாளிகள், தொழிலில் வியாபாரத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய இணக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையாலேயே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவு உண்டாகக்கூடிய சூழ்நிலை வரும். அதற்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்த பயணங்கள் தொழில் வியாபாரம் மூலிமா கண்டிப்பாக நடக்கும். அந்த பயணத்து மூலிமா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இருந்தாலும் ஒரு இழப்பு அதில் ஏற்பட்டு அப்புறம் அது சீர் செய்யப்படும், சரி செய்யப்படும். சொல்கிறோம் இல்லையா, ஒரு போனோம் ஒரு லாபம் கிடைச்சிது, அதில் ஒரு சிறு நஷ்டம் ஏற்பட்டுச்சு, பரவாயில்ல அதை பற்றி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதனால
ஒரு சின்ன ஒரு மெசேஜ். இந்த மெசேஜ் வந்து இந்த மாதிரி மெசேஜ் வந்து நமக்கு வந்து
திடீர் வாய்ப்புகள் வந்து உருவாகி வரும்.
இந்த மாதிரி மெசேஜ் வந்து இந்த மாதிரி
யாரையும் சந்திச்சிருப்பீங்க, உங்களுடைய விசிட்டிங் கார்டு இப்போ எப்பவுமே அப்படி தானே ஒரு தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க யாரை சந்திச்சாலுமே ஒரு கையில் ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுத்துருவோம்.
இந்த தேடிட்டு இருக்கோம்.
நம்ம என்ன பண்ணுறோம்னு அவங்களுக்கு தெரியணும் இல்லையா, பழைய ஆளுங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணா
அப்போது அந்த கொடுத்தவருடைய விசிட்டிங் கார்டு, உங்களுடைய தொழில் முறை, வியாபார முறை எல்லாமே அதில் இருக்கும்.
என்ன எத்தனையோ பேர் வந்துட்டாங்க. முருகன்
அப்போ அதுக்குண்டான நேரம் வரும்பொழுது கண்டிப்பாக நடக்கும். அதுதான் இப்போ நடக்க போகுது. திடீர்னு ஒரு ஃபோன் வரும், உங்கள் கார்டு பார்த்தேன், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஒரு முருகன்
அவர் மூலிமா அது தொடர்ந்து டச்சப் இருந்து உங்களுக்கு தொடர்ந்த வருமானம் வந்து சேரப்போகுது.
முருகா முருகா கற்பித்த எட்டு திக்கும் நன்மை முருகா ஆறுமுகா ஆறுமுகா.
அது திடீர் திடீர் உருவாக்கக்கூடிய அதுதான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் ஆயில் பயம் கொஞ்சம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்கறனால சிறு சிறு விபத்துகள் வந்து கண்ணு முன்னாடி வந்து போயிடும், மறைஞ்சு போயிடும்.
கற்பித்த எட்டு
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தெய்வ நம்பிக்கையோடு இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வம், உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இதெல்லாம் வழிபட்டு வரணும்.
வாழ்வின் நல்லது
இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். வாகனங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். ஜோதிடம் என்பது என்னது, முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறது, ஒரு கைட் பண்ணுறது, வழிகாட்டியாக இருக்கிறது தானே ஜோதிடம்.
உலகெங்கும் உலகெங்கும் உன் குரல் ஒலிக்கும், உலகெங்கும் உன்னை போற்றி வணங்கும்
அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வக்ரகதி பலன்கள் இந்த மாதிரி நடக்க போகுது.
உன் அருள் செல்லும். ஸோ
இது கவனமாக இருந்து நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கனாலே எல்லாத்துலையும் விலகிட்டு வந்துடலாம்.
பண்ணி
நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்பொழுது
டிஃப்ரெண்டான வழியில
செவ்வாயுடைய அதிதேவை முருகப்பெருமான்னு சொல்லியிருக்கார்.
ரெண்டு கிரியேட்டிவ் தாட்
நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருக்கனால சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய வள்ளி தெய்வானுடைய சேர்ந்த முருகரை வழிபட்டு வரணும். பெரும்பாலும் வள்ளியுடைய திருமணம் நடந்தது, அவர் காட்சி கொடுத்த இடம்லாம் திருத்தணி தான் சொல்லப்படுது.
எனக்கு இது வரல.
அந்த திருத்தணி முருகரை வழிபட்டு வரலாம்.
இல்ல, நான்
திருச்செந்தூர் போனீங்கன்னா வள்ளி குகைன்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் வழிபடலாம்.
என்னன்னா எனக்கு
பெரும்பாலும் வள்ளி தெய்வானோடு சேர்ந்து முருகர் வழிபட்டு வருவது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு.
மார்னிங் வந்து
அது இல்லாமல் நீங்கள் தீபம் போட்டு வரலாம், நெய் தீபம் போட்டு வரலாம். 6 தீபங்கள் போட்டு செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு 11 செவ்வாய்க்கிழமை போட்டு வரலாம்.
இது எல்லாமே நான் என்னால கிளாஸ்
எப்பயுமே பரிகாரத்துக்கு 11 சொல்லப்பட்டிருக்கு. அந்த 11 தீபங்கள் போட்டு வந்தாலே போதும், வேறு பெருசாக ஒன்றும் பண்ணணும் அவசியம் இல்லை.
10:30 வச்சுக்கோங்க, 11, 10:30.
இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க.
சரி, 11 வச்சுக்கோங்க, 11 to
அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும் பொழுது
4 நாளாக விட்டுருங்க, 5 நாளாக விட்டுருங்க.
உடை இல்லாத பெண்களுக்கு, பெண்மணிகள் ரொம்ப ஏழ்மையாக இருக்கவங்க, வயதில் முதிர்ந்தவர்கள் அப்படி கூட இருக்கலாம். பெரும்பாலும் சுமங்கலிங்களாக இருக்கிறவங்க அவங்களாமே அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலாம், புடவை எடுத்து கொடுக்கலாம்.
ஃபுல்லாக கூட
அது இல்லாமல் அவர்களுக்கு உண்ண அன்னதானம் பண்ணலாம், செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
அப்பா போட்டு கொடுத்துருவேன். ஈவினிங் 6:30 to night எப்போனாலும் நான்
இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த தான தர்மம் மூலமாக நிறைய புண்ணியங்கள் ஏற்பட்டு கெடுபலன்கள் குறைஞ்ச நல்ல புண்ணியம். அதுதான் கெடுபலன் குறையத்துக்கு தான் அப்படிலாம் சொல்லிட்டு வரோம். அதை நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தாலே போதும்.
இல்ல, எடிட்டிங் வந்து அது நீங்க வச்சுக்க எடிட்டர்ஸ்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாயுடைய வக்ரகதி பலனில் பார்க்கும்பொழுது
எப்படி வருதுன்னு பார்ப்போம். எடிட்டிங் வந்து நான் இந்த மாதிரி நான் என்னோட எடிட்டிங்
பெண்கள் வகையில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
தான் இருக்கும்.
பழகும் விதத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் யோசித்து பேசணும்.
இது வந்து என்னோட டிஃப்ரெண்டான வேலை நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன்.
இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே அந்த பெண்கள் வழி தொடர்பு பிரச்சனை, அவமானப்படக்கூடிய நேரங்கள்,
எப்படி பாருங்களேன்,
நமக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடிய நேரங்கள் எல்லாமே விலகி நல்ல நேரமாக தான் அமையும்.
இறைவன் அடைக்கலம்.
அப்படியே அமைந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த இறை பரிகாரம், நான் சொன்ன பரிகாரங்கள் தானம் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் மீண்டு வந்துடுவீங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. மிதுனராசின்ற போது உங்கள் ராசியில் தான் அந்த செவ்வாய் வக்ரம் பெற்று திரும்பி வந்திருக்கார். ஏற்கனவே இருந்தார், கடகராசிக்கு போனார், திருப்பி வக்ரம் பெற்று உங்கள் ராசிக்கு வந்திருக்கார்.
ரொம்ப இன்னும் யூஎஸ்ல வந்திருக்கல, 8 வருஷம் ஆச்சு கல்யாணம்.
இதில் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாத காலங்கள் இருக்க போகிறார்.
கல்யாணத்தை பார்த்துருக்காரு எங்க அக்கா எனக்கு. ஸோ எனக்கு சம்பளம் இங்க வந்து ரொம்ப தரட்டாலும் எனக்கு
அப்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது தான் இப்போ சொல்ல போகிறோம்.
ரொம்ப வேண்டாம். சென்னையில நான் வந்து
உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கனால மிதுனராசிக்காரங்க
அது மட்டும்
10 மணிக்கு
கொஞ்சம் டென்ஷன்,
முதல்ல வந்தால் முதல்ல வந்து
அவசரம், ஆத்திரம் இதெல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
அது இப்போ
பெரும்பாலும் டென்ஷனாக இருக்காமல் இருக்கிறது நல்லது.
யூடியூப் சேனல்
அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அடிக்கடி மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. கண்ணை மூடி நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சாலே அதான் தியானம், அவ்வளோதான் விஷயம்.
கடவுளை பார்த்தேன் ஃபிலிம் டுடே.
விடியகால பிரம்மமுகூர்த்தத்தில் பண்ணுங்கள், இரவு படுக்க போகும்போது பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக மிதுனராசிக்காரங்க கண்டிப்பாக இது பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அதுலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க.
அப்போ சாங்க்கு
இது இல்லாமல் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால
சாங்கில் போட்டிங்கன்னா.
உங்களுக்கு உத்தியோகம் பளு அதிகமாக இருக்கும். நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தால் உத்தியோக பளு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். அது நல்ல விஷயம் தானே. இருந்தாலும் உடல்நிலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யலாம், போகலாம்.
ஏன்னா அவருக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
அது இல்லாமல் எதையும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வீண் வம்பு வழக்கு சண்டையில் தான் ஏற்படுற மாதிரி அமைப்பு இருக்கிறனால பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறனால வீடு வாங்கிறது, விற்கிறது இந்த வகையில் கொஞ்சம் தைரியமாக இறங்கலாம். ஏன்னா அந்த செவ்வாய் தான் அந்த வீடு பூமி இது சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் அவர் தான் காரகத்தவர். அப்போ தைரியமாக இறங்கி வீடை விற்கலாம், வீடை வாங்கலாம், இது மாதிரி பண்ணலாம்.
சொல்றாரு.
அதுக்குண்டான முயற்சியில் இறங்கலாம். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ரகதியிலே வீடு, மனை, வாகனம் கூட அமையும். இது எல்லாமே அமைஞ்சிருப்போது. இதனால் வரைக்கும் தடையாக இருந்திருக்கும்.
ஒவ்வொரு நிமிஷம்
ஒரு வீடு வாங்க லோன் போட்டிருப்பீங்க, அது கொஞ்சம் சாங்ஷன் ஆகாமல் வந்திருக்கும்.
ஹிஸ்ட்ரி எதுவும்
இல்லைன்னா பணம் தேவை இருந்திருக்கும், பணம் வந்த பிறகு தான் முழுசாக அதை கட்டி வாங்குற மாதிரி இருந்திருக்கும். இதெல்லாமே இப்போ இந்த வக்ரகதி அப்புறம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். வீடாக இருந்தாலும் மனையாக இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் பூமி இல்லாமல் கண்டிப்பாக ஏற்படும்.
ஹீரோஸை பத்தி நம்ம ஏதாவது
அது இல்லாமல் வாகனங்களும் ஏற்படும். வாகனங்கள் வாங்கும் பொழுது பார்த்து வாங்க வேண்டும்.
வளர்ச்சி, அவங்களுக்கு தன்னம்பிக்கை, அந்த
ஏனென்றால் அது
ஓகே.
ஆபத்து விபத்தை கொடுக்கக்கூடியது வாகனம். அதனால் அதை பார்த்து வாங்க வேண்டும். நல்ல நாள் பார்த்து, நாள் செய்வது போல் நல்லோர் செய்யார் என்று சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள்.
நீங்க தானே சொல்றீங்க.
அதை பின்பற்றி நல்ல நாள் நேரம் பார்த்து வாங்க வேண்டும். பெரும்பாலும் சூரிய உதயத்தில் தான் அந்த வாகனம் வாங்கி அதை விசேஷமான பூஜைகள் செய்து அதில் ஏறி அந்த வாகனத்தை இயக்க வேண்டும்.
வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் ஃபேஸ் வரும்னு சொல்ல வரீங்களா, இல்ல வரீங்களா, இல்ல? அப்படியா?
இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம்லாம் நல்லா தான் இருக்கும் போது உங்களுக்கு. இதனால் இருக்கின்ற சோம்பல், உடல் அசதி இல்லாமல் போய்டும், நல்லா இருப்பீங்க.
ஃபேஸ் இல்லாம ஆடியோ.
அது இல்லாமல் தாயார் வழி கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் கவனம் வேணும். அவங்களுக்கு அக்கறை, அவங்க மேலே அக்கறை இருக்கணும். தாயார் வழி ஒருவர் மேலே அக்கறை இருக்கணும்.
யோசிச்சுட்டு இருந்தேன்.
அவங்களுடைய விசேஷங்களுக்கெல்லாம் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க, அதெல்லாமே நடக்க போகுது.
கரெக்ட் பண்ணி அப்புறம் தான் உங்களுக்கு
அது எல்லாமே நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே வந்த வண்ணமாக இருப்பாங்க, உதவி பண்ண வண்ணமாக இருப்பாங்க. இப்போ நம்ம உதவி பண்ணுவாங்க, இதெல்லாமே நடக்கும்.
ஆஃபீஸில்
ஆஃபீஸ்லலாம் பிரச்சனை என்னோட பேரண்ட்ஸ்
ஒரு புதிய திட்டம் போட்டு அது நடத்துறதுக்கு உண்டான விசேஷமாக உங்களுக்கு வரப்போகுது.
இன்வால்வ் ஆகிக்க வேண்டாம்.
அதை நீங்கள் நடத்தி முடிச்சிருவீங்க. நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததை பார்த்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறனால கணவன் மனைவியுடைய உறவில் கொஞ்சம் சிறு சிறு விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வாக்குவாதத்தில் தானே ஏற்பட போகுது. அதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது.
நீங்க வேற இன்னொருத்தர் பேசிட்டு இருக்கீங்க.
அவர் ஒன்று சொல்லுவார், நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. அது மாதிரி நீங்கள் பெண் ஆனந்தா அந்த மனைவி ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவாங்க. அப்போது பெரும்பாலும் வாக்குவாதத்தை தவிர்த்து அந்த இடத்தை விட்டு அகன்று விட வேண்டும்.
சேவ் பண்ணிருக்கீங்க.
இது மாதிரி பண்ணிட்டு வந்தனாலே அந்த வாய்ப்பு குறைவாக இருந்து அந்த வீண் வம்பு வழக்கு சண்டை வர்றது தவிர்க்கப்படும். அதே தான் உங்களுடைய பணிபுரிவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை கூட இருக்கிற பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலில் இருக்கவங்க, வியாபாரத்தில் இருக்கவங்க எல்லோருமே இணக்கமாக இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில். ஏன்னா பிரச்சனை வருன்றது தெரியும்போது அதை நம்ம கொஞ்சம் கவனித்து தவிர்க்கிறது தான் நல்லது. புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க.
நான் பேசிட்டு இருக்கேன், நான் பேசுற மாதிரியே வீடியோ உங்களுக்கு பேக்ரவுண்ட்ஸ் ஏதாவது வச்சு அந்த பின்னாடி வாய்ஸ்
அது இல்லாமல் எட்டாம் இடத்தையும் அவர் பார்க்கறனால ஆயுள்கள்லாம் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும்.
நான் பேச
வீண் பயம் வந்து போகும். அதுக்கு தக்க பரிகாரம்லாம் நான் சொல்லும்போது அதை கேட்டு நடந்துங்க.
நாளைக்கு வந்து பார்க்கணும்.
பெரும்பாலும் வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஏறும்போது இறங்கும்போதும்
வேச்சேரியில் இருக்கு.
தங்கள் உடையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். ஹெல்மெட் போடுறதா ஹெல்மெட் போட்டுக்கணும், பெல்ட்டு போடுறதா பெல்ட்டு போட்டுக்கணும். இதெல்லாமே செய்யணும், பார்த்து செய்யணும். இதுதான் முக்கியமான விஷயங்கள்.
அவர் சார்ஜே நான் தான்
அதை கவனித்து பண்ணாலே போதும். வாகனத்தை ஆராய்ஞ்சு அதை இயக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் செய்யணும்.
அவர் நம்பர் தானா?
இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும்.
70921.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா
அவங்க தான் நம்ம பார்க்க போறோமா?
மிதுனராசிக்காரங்களுக்கு
Okay okay.
இந்த செவ்வாய் வக்ரகதி பலன் சொல்லும்போது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது மலை மேலே இருக்கிற முருகர் கோயில் போயிட்டு வரணும். கஷ்டப்பட்டு போயிட்டு வரணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். மலை மேலே உள்ள முருகர் கோயில் போயிட்டு வரணும். பெரும்பாலும் படிக்கட்டில் நடந்து போகிறது நல்லது. நடக்க முடியாதவர்கள் வாகனத்தில் வழி இருந்தால் செல்லலாம். முடிந்தவர்கள் கண்டிப்பாக நடைபாதையில் தான் போயிட்டு வரணும்.
என்ன
பயபக்தியோட முருகப்பெருமானை வணங்கி வர வேண்டும். அதே போன்று மலை மேல் உள்ள பெருமாள் கோயிலும் போயிட்டு வரணும். இந்த ரெண்டுமே செய்யணும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே இரண்டு என்று சொல்லக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கு.
கேட்டதை ஏற்கனவே நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அதனால தான் நான் சொன்னேன்.
இரட்டை குணங்கள், இரட்டை தெய்வங்கள், இரட்டை குழந்தைகள் எல்லாமே தான் அவங்க ராசிக்கு உண்டான குணாதிசயமே தான். அப்போது பெருமாளையும் முருகரையும், மலை மேல் உள்ள பெருமாள், மலை மேல் உள்ள முருகர், இவர் ரெண்டு பேரையும் வணங்கிட்டு வரணும்.
6 வீடியோ ரெடி பண்ணிடுறேன்.
செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபட்டிங்கன்னா சனிக்கிழமை பெருமாளை வழிபட்டுவாங்க.
சார் கால் பண்ணிட்டு அவங்க அவைலபிலிட்டி
இந்த மாதிரி பண்ணுறதே நல்லது.
மண்டே மார்னிங் வந்து
செவ்வாய்க்கு உண்டான அந்த முருகப்பெருமானுக்கு 6 தீபங்கள், நெய் தீபங்கள் போட்டு 11 தடவை கோயிலை சுற்றி வரணும்.
இல்லைன்னா அவங்க எங்க வர சொல்றாங்களோ கரெக்டாக.
அதே மாதிரி பெருமாளுக்கு சனிக்கிழமையில் 11 தீபங்கள், நெய் தீபங்கள் போட்டு துளசி மாலை சாத்தி வழிபட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க.
சொன்னீங்க?
நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது மிதுன ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் ஆடை தானம் தான் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஏழாமையாக இருக்குமாங்க, சுத்தமாக இருக்கவே இருக்காது ஆடை, ஆடை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த நீங்கள் ஆடை வாங்கி தரணும். அப்போ தான் அந்த பலன் வந்து கண்டிப்பாக 100க்கு 100 உங்களுக்கு கிடைக்கும். இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. எப்பயுமே அன்னதானமும் சரி, எந்த வகை பொருட்களும் தானம் பண்ணுறதா இருந்தாலுமே இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அவங்க மேலும் மேலும் அதை வாங்கி சேர்த்து வச்சுப்பாங்க, அது பயனற்று போய்விடும். அதனால் இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அந்த தானம் உயர்ந்ததாக பேசப்படும், தர்மம் நிலைநாட்டப்படும். உங்களுக்கு கஷ்டமான நேரத்தில் கண்டிப்பாக அவங்க உதவி பண்ண போகும். அந்த தர்ம தேவதை வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுவாள். இது நிதர்சனமான உண்மை. அதனால் அப்படி பண்ணிட்டு வாங்க, ஆடை தானம் பண்ணிட்டு வாங்க இல்லாதவங்களுக்கு. இது இல்லாமல் உங்களால் முடியலனா கூட பல பேரோட சேர்ந்து கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபம் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது.